வணக்கம் நண்பர்களே. வர வர இந்திய ஆட்சியாளர்கள் பொதுமக்களை பார்க்கும் பார்வை தலைகீழாக மாறிக்கொண்டிருக்கிறது என்றுதான் கூற வேண்டும். ஓட்டு பிச்சை எடுத்து வருகின்ற ஒவ்வொரு அரசியல்வாதியுமே பொறுப்பிற்கு வந்த பிறகு, ஒரு அமைச்சரான பிறகு, ஒரு எம்எல்ஏ ஆன பிறகு, ஒரு Mp ஆன பிறகு அவர்களுடைய பேச்சு என்பது தலைகீழாக மாறிவிடுகிறது. ஓட்டு பிச்சை எடுத்து வந்த அந்த பிச்சைக்காரர்கள் பதவிக்கு வந்த பிறகு பண்ணையார்களாக மாறிவிடுகிறார்கள். தற்போது தவெக மாநாட்டில் திரு விஜய் அவர்கள் சொல்லியிருந்ததுதான் ஒரு நல்ல வசனம். முன்னாடியெல்லாம் பார்த்தோம்னா பண்ணையார்கள் தான் பதவிக்கு வந்தார்கள். இப்ப பதவிக்கு வர்றவங்க பூரா பண்ணையார் ஆயிருந்தாங்க. இங்கு எல்லா கட்சிகளுமே அதில் விதிவிலக்கான கட்சிகள் கிடையாது. ஒரு திமுக அமைச்சர் இலவசமாக பெண்கள் பயணம் செய்வதை ஓசியில் பயணம் செய்கிறீர்கள் என்றெல்லாம் கூறி மேடையில் இழிவுபடுத்தியதெல்லாம் நாம் கேள்விப்பட்டோம். மத்திய பிரதேசத்துல ஆளும் பாஜக கட்சியில் இருக்கின்ற ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சராக இருக்கின்ற பிரகலாத் சிங் பட்டேல் என்பவர் தான் இந்த பொன்மொழிகளை விதித்திருக்கிறார். மக்களை பார்த்து பிச்சை எடுக்கிறீர்கள் என்று. அது எந்த இடத்துல சொல்லியிருக்காரு? ஆங்கிலேயர்களை எதிர்த்து போரிட்டு வீர மரணம் அடைந்த ராணி அவந்திபாய் லோதி அவர்களுடைய சிலை திறப்பு விழாவில் போய் தான் இவ்வாறான முத்துக்களை உதிர்த்திருக்கிறார். எப்ப ஏதாவது அமைச்சர்கள் வந்தாக்க மாலை போடுறீங்க, எல்லாம் போடுறீங்க, போட்டு கையோட ஒரு மனுவை கொடுக்குறீங்க, பிச்சை எடுக்கிறீங்கன்னு சொல்லியிருக்காரு. நீங்கள் வாங்காதீர்கள், பிச்சை எடுக்காதீங்க, கொடுங்கன்னு சொல்றாரு. ஒரு அரசாங்கத்தை மக்கள் தேர்ந்தெடுப்பது எதற்காக? மக்கள்கிட்ட காசை கொடுத்துக்கிட்டே இருக்கிறதுக்கு அரசாங்கத்துக்கு. அதான் ஒரு தீப்பெட்டி உப்பு வாங்குறதுல இருந்து எந்த பொருள் வாங்கினாலும் வரியாக கொடுத்து கொண்டிருக்கிறார்களே. மக்கள் உண்மையிலே எஜமானர்கள். இந்த ஓட்டு பிச்சைக்காரர்கள் தான் மக்களை பார்த்து பிச்சை எடுக்கிறார்கள் என்று கூறுகிறார்கள். இலவசங்களுக்கு ஆளாய் பார்க்கிறார்கள் என்று கூறுகிறார்கள். இலவசங்களுக்கு அலையாதீர்கள் என்று கூறுகிறார்கள். யார் இலவசத்துக்கு அலையிறது? எது இலவசம்? என்னுடைய ஒவ்வொரு வரி பணத்திலையும் இந்த அரசாங்கம் கொடுக்கின்ற எதுவும் இலவசமாக இருக்குமா? அது விலையில்லா பொருட்களாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அதனால்தான் தமிழகத்தை ஆண்ட முன்னாள் முதலமைச்சர் புரட்சித் தலைவி ஜெயலலிதா அவர்கள் ஒரு வார்த்தையை கூறினார், இலவசம் என்பதை எடுத்துவிட்டு விலையில்லா பொருட்கள் அப்படின்னு சொன்னார். ஒவ்வொரு சிறு சிறு விஷயங்களும் மிக கவனமாக இந்த ஆட்சியாளர்கள் பேச வேண்டியிருக்கிறது. மக்களை இப்படி பொது வெளியில பொதுக்கூட்ட மேடையில அந்த அமைச்சர் அவமானப்படுத்தி இருக்கிறார். அது இன்று இந்தியா முழுமைக்கும் ஒரு பேச்சு பொருளாக இருக்கிறது. என்றைக்குமே நீங்கள் ஆள்பவர்கள் இல்லை என்பதை மறந்துவிடக்கூடாது. நீங்களும் ஓட்டு பிச்சை கேட்டு மக்களிடையே வர வேண்டிய காலம் விரைவில் வரும் என்பதை மறந்து விடாதீர்கள்.
மக்களுக்கு செய்ய வேண்டிய கடமையெல்லாம் நீங்கள் பிச்சை இடுவதாக நினைத்துக் கொண்டிருந்தால் நீங்க எப்படி வந்து மக்கள் பிரதிநிதியாக சென்று அமர்கிறீர்கள்? ஏற்கனவே இந்த விஷயத்துல ஒரு மத்திய அமைச்சராக கூட இருந்திருக்கிறார். இது பாஜக அரசு, மாநில அரசு, மத்திய அரசுங்கெல்லாம் கிடையாது. எல்லா அமைச்சு பெருமக்களுக்கும் எல்லா ஆட்சியாளர்களுக்கும் இருக்கின்ற ஒரே ஒரு தவறான ஒரு கண்ணோட்டம், மக்கள் பிச்சை எடுக்கிறார்கள். மக்களுக்கு நீங்கள் பிச்சை இடவில்லை, அவர்களுடைய வரி பணத்திலிருந்து அவர்களுக்கு கொடுக்கிறீர்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். திரு பிரகலாத் சிங் பட்டேல் அவர்களுடைய இந்த கருத்திற்கு நாமும் நம்முடைய வன்மையான கண்டனங்களை பதிவு செய்கிறோம். இனிவரும் காலங்களில் ஆட்சியாளர்கள் பொதுமக்களை குறித்தான கருத்துக்களை கூறும்போது மிகவும் கவனமான வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து பேச வேண்டும் என்பதுதான் நம்முடைய வேண்டுகோளாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.